வணக்கம், Pollachi Today செய்தி தொகுப்பு.
போதை பழக்கத்திலிருந்து சிறார்களை மீட்டெடுக்க அரசும் நீதித்துறையும் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறது என சார்பு நீதிபதி மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு செயலாளர் ரமேஷ் தகவல். கோவை மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு மற்றும் பொள்ளாச்சி வட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு இணைந்து சிறப்பு சட்ட விழிப்புணர்வு முகாம் மற்றும் ஆயிரம் மரக்கன்றுகள் நடும் விழா பொள்ளாச்சி ஒடையகுளம் பேரூராட்சியில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணையக்குழு தலைவர் முதன்மை மாவட்ட நீதிபதி விஜயா, மாவட்ட சட்டப்பணிகள் ஆணையர் குழு சார்பு நீதிபதி ரமேஷ் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். இதில் சார்பு நீதிபதி சட்டப்பணிகள் ஆணையக்குழு தலைவர் மணிகண்டன், சிறப்பு மாவட்ட நீதிபதி நாராயணன், பொள்ளாச்சி அரசு வழக்கறிஞர் தேவசேனாதிபதி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய சார்பு நீதிபதி மாவட்ட சட்டப்பணிகள் ஆணையக்குழு செயலாளர் ரமேஷ் கூறுகையில்,
வணக்கம். இன்றைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிச்சுன்னா, இந்த உடைகுளம் பேரூராட்சியில் வந்து நாங்கள் வந்து மரங்கள் ஆயிரம் நரங் மரங்கள் வந்து நடும் விழா வந்து துவக்கியிருக்கோம். ஆக்சுவலாக வந்து இது எதனால் ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிச்சுன்னா, மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் வந்து ஒரு நீதி பேராணை மனுவில் வந்து அதிகமான மரங்கள் வந்து வெட்டப்படுது, அதற்கு வந்து நம்ம நீதித்துறை சார்பாக ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பசுமை தமிழகம் அந்த இயக்கத்தை உருவாக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக இது கடந்த ஒரு வருடமாக பண்ணிகிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி நம்ம கோயம்புத்தூர் காளப்பட்டியில் பண்ணியிருக்கோம், அன்னூர் பக்கத்தில் பண்ணியிருக்கோம், இது மாதிரி பல இடங்களில் பண்ணிட்டு வர்றோம். அதன் ஒரு பகுதியாக வந்து இன்றைக்கி பொள்ளாச்சி தாலுக்கா உடைகுளம் பேரூராட்சியில் வந்து மாண்புமிகு முதன்மை மாவட்ட நீதிபதி அம்மா அவர்கள் தலைமையில் வந்து அனைத்து நீதிபதிகளும் வந்து இந்த ஆயிரம் மரக்கன்றுகளை வந்து இந்த ஏரிக்கரையில் நட்டிருக்கோம். மாணவர்கள் சிறார்கள் வந்து போதை பழக்கத்தில் ஈடுபடுகிற பட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு இருக்குது. அந்த போதை பழக்கத்திலிருந்து சிறார்களை பள்ளி கல்லூரி மாணவர்களை வந்து மீட்டெடுக்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா தேசிய சட்டப்பணிகள் ஆணைக்குழு, அதாவது நால்சா, அவங்களுடைய வழிகாட்டுதலின்படி மாநில சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் செயலுறுத்தல் காரணமாக நாங்கள் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு மற்றும் வட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு சார்பாக எங்கள் முதன்மை மாவட்ட நீதிபதி அம்மா அவர்கள் வந்து தலைவர் அப்படிங்கிற வகையிலையும், அதே மாதிரி ஈசி கோர்ட்டு, அந்த கோர்ட்டு ஜட்ஜ் இருக்காங்க, அவங்க வந்து டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜு, அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் போதைப் பொருட்கள் ஒழிப்பு தடுப்பு நீதிமன்ற நீதிபதி அவங்களுடைய உதவியின் மூலமாகவும் செயலாளராகிய நாங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொல்லிச்சுன்னா இந்த மாவட்டத்தில் இருக்கிற பல கல்லூரிகளுக்கு நாங்கள் வந்து வாரத்தில் இரண்டு மூன்று முகாம்கள் ஏற்பாடு பண்ணுறோம். அந்த முகாமில் வந்து பார்த்திங்கன்னா பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு வந்து போதைப் பொருட்களினால் ஏற்படுகின்ற தீமைகள், அந்த தீமைகள் எந்த வகையில் அப்படின்னு சொல்லிச்சுன்னா அவங்களுக்கு தனிப்பட்ட வகையில் ஏற்படுகிற தீமைகள், அதை அந்த போதை பழக்கத்தால் குடும்பத்துக்கு ஏற்படுகின்ற தீமைகள், சமுதாயத்துக்கு ஏற்படுகின்ற தீமைகள், இது எல்லாத்தையும் நாங்கள் விளக்கி அந்த போதை பழக்கத்திலிருந்து மீட்டெடுத்து அவங்கள நல்வழிப்படுத்துறதுக்காக நாங்கள் இந்த டான் யூனிட் மூலமாக செயல்பட்டுட்டு வர்றோம். நன்றி, வணக்கம்.
வாகனங்களில் குழந்தைகளுக்கும் சீட் பெல்ட் அணிய வேண்டும், தவறினால் அபராதம் விதிக்கப்படும் என வட்டார போக்குவரத்து துறை அலுவலர் செழியன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஆண்டுதோறும் ஜனவரி மாதம் முழுவதும் விபத்து இல்லா இந்தியாவை உருவாக்கும் வகையில் மத்திய அரசு சார்பாக சாலை பாதுகாப்பு மாதமாக கடைபிடிக்கப்படுகிறது. அதையொட்டி இந்த ஆண்டுக்கான சாலை பாதுகாப்பு மாத விழா ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் தொடங்கி நடைபெற்று வருகிறது. அதன்படி பொள்ளாச்சி வட்டார போக்குவரத்து துறை சார்பாக சீட் பெல்ட் அணிவதன் அவசியம் குறித்து வாகன ஓட்டிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ஓட்டுநர் பயிற்சி பள்ளி வாகனம் உள்ளிட்ட வாகனங்கள் பங்கேற்ற விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. ஊர்வலத்தை பொள்ளாச்சி வட்டார போக்குவரத்து துறை அலுவலர் செழியன் கொடி அசைத்து துவக்கி வைத்தார். மகாலிங்கபுரம் ரவுண்டனா பகுதியில் இருந்து துவங்கிய வாகன பேரணி கோவை சாலை, பாலக்கோடு சாலை, உடுமலை சாலை வழியாக வந்து வட்டார போக்குவரத்து துறை அலுவலகத்தில் நிறைவடைந்தது. சாலை பாதுகாப்பு மாதத்தில் விபத்துக்களை தடுக்கும் வகையில் மக்களிடையே பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்படும் என்றும், கார் போன்ற வாகனத்தில் செல்வோருக்கு சீட் பெல்ட் அணிய பல்வேறு விழிப்புணர்வு நடத்தப்பட்டு வருவதாகவும், வாகனங்களின் குழந்தைகளை அழைத்து செல்லும் போது சீட் பெல்ட் கட்டாயம் அணிய வேண்டும், இல்லாவிட்டால் அபராதம் விதிக்கப்படும் என்று வட்டார போக்குவரத்து துறை அலுவலர் செழியன் தெரிவித்தார்.
சொல்ல முடியல. நம்ம ஆயிரம் ரூபா ஃபைன் வருது சீட் பெல்ட் போடாமல் இருக்கிறதுக்கு. நம்ம சீட் பெல்ட்டு திரும்பி நம்ம தலைக்கவசம், ஹெல்மெட்டு கூட வீட்டிலேருந்து கொண்டு வரணும். அது ஒரு மறந்துட்டு வந்துட்டேன், என் தலைக்கு செட் ஆகலை அப்படின்லாம் ஒரு பயிற்சி இருக்குது. ஆனால் சீட் பெல்ட்டை பொறுத்த வரைக்கும் வண்டியிலே இருக்கிற ஒரு விஷயந்தான். அது ஒரு ஒரு நிமிஷம் அதுக்குன்னு ஒரு கவனம் செலுத்தி போட்டோம்னா, ஏன்னா ஒரு மேஜர் ஆக்சிடென்ட் ஆகிறப்போ சீட் பெல்ட் இருந்ததுன்னா உயிரிழப்பு தவிர்த்திடலாம், வண்டி எவ்வளோ டேமேஜ் ஆனாலுமே. அதனால் சீட் பெல்ட் வந்து கண்டிப்பாக அதை போட்டே ஆகணும். பின்னாடி இருக்கிறவங்களும் போட்டாகணும். அதே மாதிரி குழந்தைங்களை வச்சுட்டு போகிறவங்க, பதினாலு வயசுக்கு கம்மியாக வச்சிருக்க குழந்தைங்க வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு சைல்டு ரெஸ்ட்ரெயின்னு ஒன்று இருக்குங்க, அதை போட்டுட்டு தான் போகணும். குழந்தைய மடி மேலே வச்சுட்டு வர்றது வந்து கண்டிப்பாக சட்டப்படி தப்பு, அதுக்குமே ஃபைன் போட போகிறோம்.
வால்பாறை அடுத்த அதிரப்பள்ளி செல்லும் வழியில் தேயிலை தோட்டத்தில் கூட்டமாக உலா வந்த காட்டு யானைகளை கண்டு பொதுமக்கள் அச்சமடைந்தனர். கோவை மாவட்டம் தமிழக கேரள எல்லையில் அமைந்துள்ள மழுக்குப்பாறை எஸ்டேட்டில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட தமிழர்கள் தேயிலை தோட்ட தொழிலாளியாக பணிபுரிந்து வருகின்றனர். இப்பகுதி கேரள மாநிலத்திற்கு உட்பட்ட பகுதியாகும். இந்நிலையில் அதிகாலை ஏழு மணி அளவில் தொழிலாளர்கள் பணிக்கு செல்லும் போது தேயிலை தோட்டத்தில் இருந்து சாலையை கடந்த யானை கூட்டத்தை கண்டு அச்சமடைந்துள்ளனர். மாதம் பத்தடி பாலம் பகுதியில் இருவரை காட்டு யானை தாக்கி உயிரிழந்த நிலையில் பொதுமக்கள் சாலையில் தனியாக நடந்து செல்லக்கூடாது என அதிரப்பள்ளி வனத்துறையினர் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்ட நிலையில் தற்போது வால்பாறை மற்றும் அதிரப்பள்ளி சாலக்குடி நெடுஞ்சாலையில் ஏராளமான யானைகள் முகாமிட்டுள்ளதால் இதனை கட்டுப்படுத்தும் வகையில் கேரள வனத்துறை தீவிர கண்காணிப்பில் ஈடுபட பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
செய்தி தொகுப்புகள் இத்துடன் நிறைவடைகிறது. மேலும் தொடர்வதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.